இங்கே புதுசாக கல்யாணம் ஆனால் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கோசரம் அவங்க ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருக்கோம், லைட் ஆஃப் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. பொண்ணு என்னன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ நீங்கள் வெர்ஜினான்னு கேட்குறாரு. உடனே ஹீரோயின் ரொம்ப கோவப்பட்டு ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கேட்கலாமா, தப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பட் நம்ம ஹீரோ உங்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி கேட்டுக்குவேன், பட் இந்த மாதிரி விஷயம் கேட்கணும்னா நீங்கள் சொன்னால் தானே உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோயினும் உடனே நான் வெர்ஜின் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. உடனே ஹீரோ ஷாக் ஆகிட்டு என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பட் நம்ம ஹீரோயின் நீங்கள் தானே டப்புன்னு கேட்டீங்க, அதனால நானும் டப்புன்னு சொல்லிட்டேன், நான் வேர்ஜின் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ரொம்பவே சோகமாயிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, ஏங்க நான் வேர்ஜின் இல்லைன்னு சொன்னதும் என் மேலே ஏதாவது உங்களுக்கு கோவமான்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, கோவப்பட்டு இனிமேல் என்னங்க வரப்போகுது, எல்லாருக்குமே கமிட்டட் ஆகாத பொண்ணு தான் வேணும்னா இந்த ஜென்மத்தில் யாருக்குமே கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சொல்றாரு, நல்ல வேளை நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க, ஏன்னா சில கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பல வருஷம் கழித்து இந்த மேட்ரு வெளியில் தெரிஞ்சு நிறைய பிரச்சனையாகும், பட் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க, அதனால் நான் வந்து ஹாப்பி அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோயின் பரவாயில்லைங்க, நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஜாலியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் ஆமாங்க நான் ரொம்ப ஜாலி டைப்பு, அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது சொல்லிடாதீங்க, நான் உடனே வந்து கோவப்பட்டுருவேன், ஏன்னா நான் ரொம்ப ஷார்ட் டெம்பர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் நீங்கள் ஷார்ட் டெம்பர்னு சொல்கிறது எவ்வளோ அழகாக சொல்கிறீங்க, எவ்வளோ சாஃப்டாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஹீரோயின் ஏங்க நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ என்னங்க பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து வேர்ஜின் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல. உடனே நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, ஏங்க நான் வேர்ஜின் சொல்கிறேன் அப்பயே நீங்கள் வந்து சந்தோஷப்பட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாங்க, சாரிங்க நான் உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, என்னங்க பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்கிறாங்க, சாரிங்க நான் வேர்ஜின் இல்லை அப்படின்ட்டு. உடனே நம்ம ஹீரோயினும் ஷாக் ஆயிடுறாங்க.